ஆன்மநேய ஒருமைப்பாடு கொண்ட நம்மவர் அனைவருக்கும் இனிய வணக்கம். திருமூலர் அருளிய ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அன்று, வள்ளலார் வளர்நெறி அருளிய ஓர் இறை ஓர் நெறி அதுவே ஒளிநெறி. குலம் இனம் போன்ற நிலைகளை கடந்ததுதான் வள்ளலார் அருளிய வளர்நெறி. எங்குலம் எம்மினம் என்பார் தொன்னூற்று ஆறு அங்குலம் என்று அருளிய அருட்பெருஞ்சோதி வந்தனம். எது தமிழ் மொழிக்கான உண்மையான வளர்ச்சிங்கிற தலைப்புல இரண்டாவது குறுந்தலைப்பு மொழி கொள்கை. இந்த மொழி மொழி கொள்கைக்கு சார்ந்த இந்த உரைக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இருமொழி கொள்கை என்பது ஒரு பித்தலாட்டம். ஏன் இருமொழி கொள்கை ஒரு பித்தலாட்டம் என்பதை விளக்கவே இந்த காணொளி. தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியான தமிழுக்கு பாலர் பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளி வரை பாடமொழியாகவோ பயிற்று மொழியாகவோ நீடிக்க உரிமையோ வாய்ப்போ கிடையாது. இதனால் இருமொழி கொள்கை ஒரு பித்தலாட்டம். உதாரணமாக கேந்திரிய வித்யாலயா, மத்திய அரசால் நடத்தப்படக்கூடிய ஒரு பள்ளி. இந்த பள்ளியில் தமிழ் ஒரு பயிற்று மொழி பயிற்று மொழியாக எந்த பள்ளியிலும் இல்லை, அது வேற விஷயம். ஒரு பாடமொழியாக இல்லை. ஏன் ஒரு பாடமொழியாக இல்லை என்றால், மத்திய அரசு ஊழியர்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு பள்ளி இத்தனை மாணவர்களுக்கு மேல் பாடமொழியை விரும்பி எடுத்தால் அவர்களுக்கு அது பாடமொழியாக இருக்கும். அது போன்ற எந்த ஒரு நிலையும் இருப்பதாக தெரியவில்லை. இந்த பள்ளியில் பாடமொழியாக இல்லை என்றால் என்ன விளைவு? இந்த பள்ளியில் பயின்று வரக்கூடிய மாணவர்கள் தமிழக அரசால் நடத்தப்படுகிற டிஎன்பிஎஸ்சி, தமிழக அரசால் நடத்தப்படுகிற அரசு சார்ந்த போட்டித் தேர்வுகளில் பங்கெடுத்துக் கொள்வதற்கு இவர்களுக்கு உரிமை இல்லை. இவர்களுக்கு உரிமை, வேலை வாய்ப்புக்கான உரிமைகள் மறுக்கப்படுவது இவர்களுக்கான உரிமை அல்ல, அது மொழிக்கான உரிமை மறுக்கப்படுகிறது. அதனால்தான் இருமொழி கொள்கை ஒரு பித்தலாட்டம் என்கிறோம். இதை இதே இதை இதை உறுதிப்படுத்துவதற்காக இன்னும் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் கூறுகிறோம். தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம், the Central University of Tamil Nadu, இதனுடைய முத்திரையில தமிழே இல்லை. தமிழே இல்லாததுதான் இருமொழி கொள்கை. The Central University of Tamil Nadu என்று மேலே இருக்கிறது, அதே ஹிந்தியில் கீழே இருக்கிறது. இங்கே தமிழ் இல்லை. ஆனால் நீங்கள் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தினுடைய முத்திரை சின்னத்தை பாருங்கள். அங்கே ஆங்கிலத்தில் இருக்கும், ஹிந்தி மொழியில் இருக்கும், பிரெஞ்சு மொழியில் அந்த மாநிலத்தில் இருந்த இன்னொரு மொழியில் இருக்கும். ஒளி பரவ என்ற ஒரு சிறு வார்த்தை மேலே இருக்கும். இது போன்ற ஒரு முத்திரை சின்னம். இந்த முத்திரை சின்னம் மிக அழகாக வடிவமைத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே இவர்கள் வடிவமைத்த இந்த முத்திரை சின்னம் அயல் மொழி மேலாண்மைக்காரர்கள் இருமொழி பித்தலாட்டத்திற்காக இவர்கள் வடிவமைத்தது. இப்ப தமிழே இல்லாததான் இருமொழி கொள்கை. தமிழ் வழி கல்விதான் சிந்தனை ஆற்றலுக்கு சிறந்தது. வருங்கால சந்ததியின் வளர்ச்சிக்கு தேவை பன்மொழி அறிவு, வேலை வாய்ப்புக்கு தேவை பன்மொழி அவர் அறிவு. இவர்கள் எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம் வேலை வாய்ப்பிற்காக. ஆனால் சிந்தனை ஆற்றலுக்கு சிறந்தது தாய்மொழி வழி கல்விதான். இப்போ தமிழ்நாட்டினுடைய இந்த மொழி மட்டும்தான் கற்க வேண்டும், இந்த மொழி உயர்ந்தது, இந்த மொழி தாழ்ந்தது என்று பேசுவதற்காக வரவில்லை. தமிழ்நாட்டினுடைய இந்த ஆட்சி மொழியான தமிழுக்கு உரிமை மற்றும் வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். தமிழ் வழியில் பயின்றால் ஒரு குறுகிய, ஒரு மிகவும் மிகவும் தாழ்வான ஒரு சதவீதம், ஒரு சதவீதம், இரண்டு சதவீதம் இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பில் கொடுக்கிறார்கள். இந்த இடஒதுக்கீடு மாற்றப்பட வேண்டும். ஐம்பது சதவீத விழுக்காடு தமிழ் மொழியில் பயின்று வரக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்போ ஆட்சியாளர்கள் அயல் மொழிக்கான இசைவை உற்பத்தி செய்து அந்த இசைவின் மூலம் தமிழக மக்கள் மூளை செலவை செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த மொழிதான் சிறந்தது, இந்த மொழியை படித்தால் மட்டும்தான் அறிவு, இந்த மொழியை கற்றால் மட்டும்தான் வேலை வாய்ப்பு என்று. லாங்குவேஜ் is a knowledge, அதை ஒரு அறிவாகத்தான் நீங்க பார்க்க வேண்டும். ஆனால் மொழி சார்ந்த ஒரு புலமைக்கு தாய்மொழி அறிவுதான் சிறந்தது. சிந்தனை ஆற்றலுக்கும் தாய்மொழி அறிவுதான் சிறந்தது. அப்போ இந்த இருமொழி கொள்கை ஒரு பித்தலாட்டம் அப்படின்னா எது தேவை? எது தேவை என்றால் ஒரு தேசம், அந்த தேசத்திற்கான மொழி உரிமை கொள்கை, ஒரு தேசம், அந்த தேசத்திற்கான மொழி வளர்ச்சி கொள்கை தேவை. இதனால்தான் இருமொழி கொள்கை ஒரு பித்தலாட்டம் என்று கூறுகிறோம். இதை மக்கள் உணர வேண்டும். இந்த தேசம், இந்த தேசத்திற்கான மொழி வளர்ச்சி கொள்கைக்காக தான் ஐந்தமிழ் சொற்போர் இயக்கம் பதிவு செய்ய இருக்கிறோம். ஆட்சி தமிழ், பயிற்று தமிழ், வணிகத் தமிழ், வழிபாட்டு தமிழ், பல் துறையிலும் தமிழ் என்ற இந்த ஐந்தமிழை உருவாக்கியிருக்கிறோம். மீண்டும் எது தமிழ் மொழிக்கான உண்மையான வளர்ச்சி என்ற என்ற இந்த பிரதான தலைப்பில் மூன்றாவது தலைப்பில் வெகு விரைவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.